நம்ம வாழைப்பூ உசிலி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வாழைப்பூவை எடுத்து அதில் உள்ள கல்லன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மோரில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரை கப்பு துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் 3 மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. அதுக்கு வரமிளகா, சீரகம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ஊற வச்ச பருப்பை மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கிறேன்.
இப்போ 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ இதோட சேர்க்கணும். உசிலிக்குள்ள பருப்பு வெந்துருச்சு. நம்ம இதை உதுத்து இந்த வாழைப்பூவோட சேர்க்கணும் லாஸ்ட்ல. ஆமாம், கொஞ்சம் கண்ணாடி பதம், பொன்னிறம் இல்லை, கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும். இந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வாழைப்பூவை கட் பண்ணி வடிகட்டி வச்சிருக்கேன். அதை நம்ம இதோட சேர்க்கிறோம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதை மூடி போட்டோம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, துவரம் பருப்பை நம்ம எண்ணெய் ஊற்றி உதுத்துட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கி இதோட சேர்க்கணும். இது வெந்ததுக்கு அப்புறம் இந்த வாழைப்பூக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிடுறேன். இதை போட்டு நல்லா வதக்கணும். கருவேப்பிலையை கருவேப்பிலையும் போட்டுட்டு இந்த உதுத்து வச்சிருக்க துவரம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா உதிரி உதிரியா வதக்கிட்டு நம்ம இந்த வாழைப்பூவோட சேர்த்துட்டா நம்மளுடைய பருப்பு உசிலி ரெடி. இப்போ இதை இதோட சேர்த்துருவோம். உங்களுக்கு இன்னும் பருப்பு உசிலியில் காரம் வேணா கூட நீங்கள் மிளகாத்தூள் ஏதோ சேர்த்துக்கலாம், இல்லை வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம்.